மொபைல் டிஸ்பிளே டெம்பர் கிளாஸ் உடஞ்சி போச்சா? கவலைப்படாதீங்க. நான் பார்த்து வந்த மொபைல் ஷாப் தான் tamilnadu mobile shop.
Hello bro, நான் உங்கள் யூடியூப் சேனல் பார்த்து வரேன், tamilnadu mobiles அப்படின்ட்டு.
Hi bro. ஓகேங்க.
ஸோ என் ஒய்ஃபுக்கு வந்துட்டு டிஸ்பிளே இப்போ ரீசெண்டாக உடஞ்சிருச்சு.
ஆ
உங்கள் மொபைலில் சேஞ்ச் பண்ணால் நிறைய ஆஃபர்லாம் கிடைக்குது அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாங்க.
ஸோ அதனால் என்னென்ன ஆஃபரு, எப்படி என்ன ஏதுன்ட்டு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் ப்ரோ.
மெயினாக 3 ஆஃபர் இருக்குதுங்க உங்களுக்கு.
ஓகே ப்ரோ. ம்.
ஒன்று வந்து நார்மல் ரேஞ்சு, நார்மல் டிஸ்பிளே போட்டிங்கன்னா உங்களுக்கு 700லேருந்து 1200 ரூபா வரைக்கும் இருக்குது.
ஓகே.
நெக்ஸ்ட் வந்து 6 month warranty display.
ah.
6 month warranty நீங்கள் டிஸ்பிளே போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நெக் பேண்ட் ஒன்று ஃப்ரீ.
ஓகே. வா.
ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 1900 ரூபாய் வரும்.
ஓகே.
உங்களுக்கு பில் போட்டு கொடுத்துருவோம்.
ஆ.
டிஸ்பிளே ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நாங்கள் செக் பண்ணியும் கொடுத்துருவோம்.
ஓகே.
நீங்கள் செக் பண்ணிவிட்டு குவாலிட்டி எல்லாம் பக்காவாக இருக்கும். ஒரிஜினல் டிஸ்பிளே தான் நம்ம போடுறோம்.
Okay okay bro.
அது கூட உங்களுக்கு neck band free. Neck band மட்டும் நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு இது எப்படி ஒரு 350 ரூபா 400 ரூபா கிட்ட வருது.
ஆ. ஆமாம் ஆமாம் ப்ரோ.
இது உங்களுக்கு ஆஃபரில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஃப்ரீ.
வா, சூப்பர். ரொம்ப நாள் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன் என் ஒய்ஃபுக்கு. ஸோ இதெல்லாம் ஆஃபரில் கிடைக்கும் போது பெரிய விஷயம். ஆ. ஸோ பண்ணிடலாம் ப்ரோ.
Okay
எங்கே மொபைல்? இதுதான்.
okay.
So பார்த்துங்க. என்ன 6 மந்த்து 1 இயருக்கு ஏதோ சொன்னீங்க, அந்த ஆஃபர் எப்படி?
1 year warranty display போட்டிங்கன்னா உங்களுக்கு ₹2800 வருது. ஒரிஜினல் டிஸ்பிளே உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
அதுக்கும் உங்களுக்கு நாங்கள் ஒரு ப்ரிவியூ கொடுத்துருவோம்.
ஆ.
அதாவது ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி குவாலிட்டி செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
Okay okay
next உங்களுக்கு 1 இயர்க்கான பில் அது எப்பவுமே உங்கள்கிட்ட இருக்கும்.
okay.
அதனால் நீங்கள் ஏதாவது சம்திங்ஸ் உடைக்கக்கூடாது, மற்றபடி கண்டிஷன்ஸ் இருக்குது, உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு உங்களுக்கு நாங்கள் ஃபிட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ. சரி.
அதுக்கு 5 ப்ராடக்ட்ஸ் ஃப்ரீ. ஒரு மொபைல் ஸ்டாண்டு.
5 ப்ராடக்ட்ஸ் என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
ஆமாங்க, மெயின் ஆஃபரே இதுதான், 5 ப்ராடக்ட்ஸ் ஃப்ரீ.
ஓ, இதெல்லாமா?
ஆமாங்க.
Wow, super.
உங்கள் இதுக்கு ஒரு மொபைல் ஸ்டாண்டு, இது நீங்கள் இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ. ஓகே. ஆ. Okay
Next temper, phone மாற்றினதுக்கு ஒரு டெம்பர் தரணும் இல்லை ப்ரொடெக்ஷனுக்காக.
okay. வாவ். ஆமாம். ஆ. இது வெளியே வாங்கினா என்ன ப்ரைஸ்?
150, 100 அந்த மாதிரி நிறைய ரேஞ்ச் இருக்குது.
ஓகே.
ஆஃபரில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஃப்ரீ.
Wow, super. ஆ.
இது வந்து ஹெட்ஃபோனுங்க.
ஓகே.
இதில் மைக் ஃபீச்சர் இருக்குது.
ம்.
ஃபோன் பண்ணி பேசுகிறப்போ நமக்கு மைக் யூஸ் பண்ணி பேசிக்கலாம்.
ஓ. Okay okay bro.
இதுவும் செக் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இது வந்து charging cable, fast charging support பண்ணக்கூடிய ஒரு சி டைப் கேபிள் இல்லை V8 cable, உங்களுக்கு ஃபோனில் எது இருக்கோ அந்த மாதிரி கேபிளுக்கும் உங்களுக்கு 1 இயர் வாரண்டி இருக்குது.
Wow. ம். Wow. Okay okay. Wow, super bro.
அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த ஏர்பாட்ஸ், ஆமாம்,
ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்தியே. ஆ, நான் ஆஃபர்லேயே கொடுக்குறாங்க. ஆ.
ஏர்பாட்ஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம்.
Okay okay bro.
Quality உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் AirPods.
Wow. Okay bro. ஓகேவா? புக் பண்ணிடலாமா?
டிஸ்பிளே உங்களுக்கு மாற்றணும்னா உங்களுக்கு வித்தின் ஹாஃப் அன் ஹவர்ல நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஹாஃப் அன் ஹவரில் எங்கே ரெடி பண்ணிடுறீங்களா?
ஆமாங்க, ஆல் மாடல் LCD டிஸ்பிளேக்குமே இந்த 3 ஆஃபர் அவைலபிளாக இருக்குது.
வா வா. Okay okay bro. மற்ற கடையிலலாம் சேஞ்ச் பண்ணோம்னா எப்படியும் 2 ஹவர்ஸ் மேலே பண்ணுவாங்க.
ஆமாங்க, ஹாஃப் அன் ஹவரில் எங்கள்கிட்ட ஆல்ரெடி நாங்கள் ஸ்டாக்லாம் வச்சுருக்கோம்.
ஸோ ஹாஃப் அன் ஹவரில் எப்படி ப்ரோ? ஓ
இந்த மாதிரி டிஸ்பிளே நான் டிஸ்பிளே நாங்கள் செப்பரேட்டாக வச்சுருக்கோம்.
ஓ.
Okay okay bro.
அதனால எங்கள்கிட்ட ஸ்பேர் இருக்கிறனால நாங்கள் உங்களுக்கு அப்படியே கையோட பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே ப்ரோ, அப்போ யோசிக்கவே வேண்டியது இல்லை ப்ரோ.
ரொம்ப டிலே ஆகாது.
அது மொபைல் எங்கே இங்கே இருக்கா?
ஆமாம்.
ஆ சரி, ஓகே ப்ரோ, நீங்கள் பண்ணிருங்க ப்ரோ.
ஆ ஓகே.
இந்த 5 ப்ராடக்ட் நமக்கு தான். ஓகேவா? ஆ அப்படியே நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு என்னென்ன ஆஃபர், இதே ஆஃபர் அவங்களும் பண்ணி தருவீங்களா?
ஆமாம், இதே ஆஃபர் எல்லாத்துக்குமே. இந்த சேனல் பார்த்து வரவங்க, நார்மலாக வரவங்க கூட இந்த ஆஃபர் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
வா, சூப்பர் ப்ரோ. அப்போ நாங்கள் மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்து சாய்பாபா, ஸோ அந்த சேனலை பார்த்து வரவங்களுக்கும் tamilnadu mobiles, ஸோ அவங்க வந்து ஆஃபர் நிறைய பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ மறந்துடாமல் கான்டாக்ட் பண்ணி கண்டிப்பாக வாங்க, நிறைய அண்ணன் பண்ணி தராங்க. ஓகேங்களா? ஓகே.
7th ஸ்ட்ரீட்டோட செகண்ட் பிரான்ச்ல இந்த ஆஃபர் எவ்வளோ இருக்கு.
ஆ
ஃபர்ஸ்ட் பிரான்ச் எங்க வந்து 4th ஸ்ட்ரீட்ல இருக்கு.
4th
அதுக்கும் இந்த ஆஃபர் வேலிடு. ஜூன் 20 வந்து லாஸ்ட் டேட்டுங்க.
ஓகே, யூஸ் பண்ணிக்கங்க.
அதுக்குள்ள இந்த ஆஃபரை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Thank you. Okay.